Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 சாமுவேல் 10:27. சவுலா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். 1 சாமுவேல் 10:27. கர்த்தர் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியிருந்தார். இந்த சூழ்நிலையில் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது சாமுவேல் சகல ஜனங்களுக்கு முன்பாக சீட்டு போட்டபோது சீட்டு சவுலின் மேல் விழுந்தது. ஆம், கர்த்தர் ஏற்கனவே முன்குறித்து தெரிந்தெடுத்து அபிஷேகம் செய்திருந்த சவுலின் மேல் சீட்டு எல்லோர் முன்பாகவும் விழுந்தது. அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி, கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள், சமஸ்த ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமமானவன் இல்லை என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள். ஆனால் சகல ஜனங்களின் தோளுக்கு கீழ் இருக்கத்தக்க உயரம் உள்ளவனாய் இருந்த சவுலை பார்த்து சிலர், இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் அம்மோனியர் படையெடுத்து வந்தபோது தேவனுடைய ஆவி சவுலின் மேல் இறங்கினதால் அவன் மிகவும் கோபம் மூண்டவனாகி ஜனங்களை 3 படையாக வகுத்து அம்மோனியரை சவுல் முறியடித்தான். அப்பொழுது ஜனங்கள் சாமுவேலை நோக்கி, சவுலா நமக்கு ராஜாவாக இருக்க போகிறவன் என்று சொன்னவர்கள் யார்? அந்த மனுஷரை நாங்கள் கொன்று போடும்படிக்கு ஒப்பு கொடுங்கள் என்றார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் நம்முடைய தோற்றத்தை பார்த்தும் தகுதியை பார்த்தும் இப்போது இருக்கிற நிலையை பார்த்தும் இவனா என்று அசட்டை பண்ணுகிறவர்களும் திட்டுகிறவர்களும் அலட்சியம் பண்ணுகிறவர்களும் நமக்கு எதிரான காரியங்கள் செய்கிறவர்களும் பொய் சாட்சி சொல்கிறவர்களும் நம்முடைய வழியை அடைத்து போடுகிறவர்கள் இருந்தாலும் நாமும் காது கேளாதவர்கள் போல அவர்களை கடந்து செல்வோமானால் கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய நினைத்த காரியங்களை செய்து முடித்து அவர்களை நம்முடைய கையில் ஒப்பு கொடுப்பார். அடுத்தபடியாக சவுலுக்கு பயந்து தப்பி ஓடி வந்த தாவீதோடு சேர்ந்து கொண்ட சிலர் பகூரிம் வழியாய் நடந்து வந்தபோது சீமேயி என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் அங்கே இருந்து புறப்பட்டு தாவீதை தூசித்து கற்களை எறிந்து மண்ணை தூற்றிக்கொண்டே, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ என்று தூசித்து கொண்டே நடந்து வந்தான். அப்போது தாவீதோடு வந்தவர்கள், நாங்கள் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமா என்றார்கள். அதற்கு தாவீது அவர்களை தடுத்துவிட்டு, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைகளுக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிக்கட்டுவார் என்றான். அதன் பின்பு, அதாவது சவுல் இறந்த பின்பு, கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இருந்ததால் தாவீது சத்துருக்களையும் பகைவர்களையும் முறியடித்தவுடன் ஜனங்கள் ஒன்று கூடி, தாவீது நமக்கு ராஜாவாக இருக்கட்டும் என்று அவனுக்கு எதிர்கொண்டு யோர்தான் வரை சென்றபோது சீமேயி அவர்களுக்கு முன்னே போய் தாவீதுக்கு முன்பாக தாழ விழுந்து, உமக்கு முன்பாக செய்த பாவத்தையும் என் அக்கிரமத்தையும் என் துரோகத்தையும் நினையாமலும் மனதில் வையாமலும் இருப்பாயாக என்று வேண்டிக் கொண்டான். தாவீதோடு இருந்தவர்கள் அவனை கொல்ல வேண்டாமா என்றபோது தாவீது, நீ சாவதில்லை என்று சொல்லி அவனை மன்னித்து அனுப்பி வைத்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய அபிஷேகத்தை பெற்ற நம்மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருப்பாரானால் நாம் வேதனையோடு வருத்தத்தோடு கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளுக்காக காத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலும் விடாய்த்து போன நாட்களிலும் நம்மையும் துரத்தி சொற்களால் எறிந்து இவனா என்று கேலி செய்கிறவர்கள் மத்தியில் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று கடந்து சென்றோமானால் நமக்காக கர்த்தரே யுத்தம் செய்து அவர் திட்டமிட்ட காரியங்களை நம் மூலமாக செய்து முடித்து அவர்களை நமக்கு முன்பாக மண்டியிடச் செய்து அவர்களின் கண்களுக்கு முன்பாகவே நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஆவியையும் அபிஷேகத்தையும் பெற்ற நாங்கள் காத்திருக்கிற நாட்களிலும் வேதனைக்குரிய காலங்களிலும் விடாய்த்து போன நாட்களிலும் கேலி செய்பவர்கள், துரத்தி வருகிறவர்கள், தள்ளி விடுகிறவர்கள் மத்தியில் அமைதியாக கடந்து சென்று உம்முடைய கரத்தின் கிரியைகளை நாங்கள் காணத்தக்கதாக நீர் எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.